விஜயுடைய மாநாட்டு செலவுகள் அத்தனையுமே அர்ஜுன் ரெட்டியுடைய பாக்கெட்லேருந்து போகுது. திண்டுக்கல் ரத்னா கல்யாண வீட்டில் நடந்த செய்தி. திருமாவளவனையும் எடப்பாடியும் சந்திக்க வைக்க முயற்சி பண்றாரு. திமுக கூட்டணியை உடைப்பது தான் முழு நேர வேலை ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு. திருமாவளவனா திமுக ஓட்டு போட சொன்னாலும் சிறுத்தை ஓட்டு போட மாட்டான். இதை கொளுத்தி போட்டது யாரு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. விஜயை திருமாவளவனை இரண்டு பேரையும் கொண்டு போய் எங்க சேர்த்தணும்? எடப்பாடிட்ட சேர்த்தணும். இதுதான் அசைன்மெண்ட். இதுக்கு பின்னாடி அம்பேத்கர் புத்தக நாடகம் இருக்கு. திருமாவளவன் கட்டளையை மீறுகிற அளவுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு அவ்வளவு வலிமை எங்கிருந்து வந்தது?
திருமாவளவன் போக கூடாதுன்னு சொன்னாரா? போக வேண்டாம்னு சொன்னாரா?
திருமா போய் அங்கே கலந்து கொண்டால் கூட்டணி அப்பவே முறிவு நான் அறிவிப்பேங்கிறாரு திமுக தலைவர்.
திமுக வந்து அவ்வளவு அசால்ட்டா வந்து நீங்க போனீங்கன்னா அடுத்த நிமிஷம் நான் முடிவை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா திமுகவுக்கு தானே விசிக வேணும்.
நடு ரோட்டில் லாரியில் அடிபட்டு சாகாதேன்னு சொன்ன அதே நபர் இப்போ என்னங்கிறாரு? நீலாங்கர வீட்டில் கேட்டை பூட்டிட்டு செக்யூரிட்டி கொடுத்து வாங்கிட்டு போய் சொன்னாரே, அதே பெரிய விஷயம். செக்யூரிட்டி கொடுத்தாரே, இதுதான் பெருந்தன்மை. கலியுக கர்ணன். ஏன்னா இருக்கிற கொஞ்சம் பேரும் கிளம்பி போயிடக்கூடாது. உன்னுடைய தமிழ் தேசியம் எங்கே வளர்ந்தது? விஜயலட்சுமி வீட்டில் வளர்ந்தது. வேற என்ன? தமிழ் தேசிய தலைவன் விஜயலட்சுமிக்காக போய் வளசரவாக்கம் போலீஸில் நிற்பானா? இப்படி ஒரு வரலாறு எங்காவது நடந்திருக்கா? அசிங்கம் பிடித்த ஒரு அத்தியாயத்தினுடைய கடைசி தமிழ் தேசியம் உன்னோடு முடிஞ்சு போகணும்னு மக்கள் நினைக்கிறான். நாம் தமிழர் செவுத்துல சுண்ணாம்பு பிடிச்சி வெள்ளையை வச்சுருந்தான். இப்போ அதில் போகிற என்ன எழுதி வச்சிருக்கான்? தமிழக வெற்றி கழகம் எழுதி வச்சிருக்கான். முடிஞ்சு போச்சா? உன்னுடைய அரசியலே போய் சேரல.
மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு திருமாவளவன்.
ம்
ஊழல் லஞ்சம் ஏதுமற்ற ஒரு தூய்மையான ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்றாரு விஜய்.
ம்
அவங்க எல்லாரும் எப்படி வந்து லாட்ரி மார்ட்டினுக்கும் Aadhav arjuna பின்னாடி நிப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
கள்ளச்சாராய மாநாடே லாட்ரி காசு தான் நடக்குது. ஒரு ரூபாய்க்கு வாங்கினா 1 கோடி விழுங்கிறதே ஒரு போதை தானே. 200 ரூபாய்க்கு சாராயம் குடிக்கிறவன் விழுந்தானே எந்திரிக்கிற 3 நாள் ஆகும். ஆனால் லாட்ரி விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே நாட்டுக்கு. பூட்டான் கைவிட மாட்டான். கள்ளச்சாராய மாநாடு எதில் நடக்குது? அர்ஜுன் ரெட்டியுடைய லாட்ரி காசில் நடக்குது.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட, அதாவது வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கிறாரு. பனையூர்ல அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு வேன் மூலமா வரவழைத்து அந்த நிவாரணம் அப்படிங்கிறது கொடுத்திருக்காரு. இது இப்போ மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
என்னதான் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவர் வந்து ஒரு பிரபலமான நடிகரா இருக்காரு, அவர் வந்து அங்க ஒரு பெரிய கூட்டம் கூடும், அதுக்காக காவல்துறையினர் பாதுகாப்புக்கு வரணும், அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாகும், பிரச்சனையாகும் அப்படின்னு தவெக தரப்புல நிறைய காரணங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஒரு கள அரசியலுக்கு வந்த பிறகு 2026ல தனித்தே முதல்வர் ஆவோம்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கையா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வாக்கு கேட்கறதுக்காக களத்துக்கு வந்துதான் ஆகணும். இப்படி கள அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகும் இல்ல இருக்கிற இடத்துக்கு தான் கூப்பிட்டு வச்சு நிவாரணம் கொடுக்கறது அப்படிங்கிறத ஏத்துக்க முடியுமா?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எம்ஜிஆர் முதல் தேர்தல் திமுகவில் நின்ற காலத்தில் பரங்கிமலை, இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் கடுமையான வெள்ளம். அப்போது வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு முழங்கால் தண்ணீரில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, அன்றைக்கி அவர் பொருளாளரோ கட்சி தலைவரோ எல்லாம் அல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அந்த தொகுதி முழுக்க வலம் வந்தார். நீங்கள் அதை விட ஒரு தலைவர் இனி உருவாக முடியாது. அதே காலகட்டத்தில் ஜெயலலிதா வெள்ளம் காலத்தில் அந்த அம்மா இறங்கி ரோட்டுக்கு வரலையே தவிர வேனில் எல்லா இடத்துக்கும் அந்த அம்மா வந்தாங்க. இதுதான் அரசியலுக்கான தகுதியை தவிர பனையூரில் இருந்து கொண்டு முதலமைச்சர் நாற்காலிக்கு போக முடியாது. ஏன்னா கூடிய கூட்டத்தை வைத்து விஜய் அரசியலில் தனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருப்பதாக உணர்கிறார். அதை மேலும் பல லட்சம் கோடிகள் வைத்திருக்கிற ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவருக்காக சமூக வலைதளங்களில் அவருக்காக அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் இந்த டேட்டாஸ் இப்போ அத்தனை பேரையும் எடுத்து இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் யாரை ப்ரொமோட் பண்ணுது? விஜயை ப்ரொமோட் பண்ணுது. எந்த கட்சியில் இருக்கார்? vck இருக்கார். vck இருந்து யாரை ப்ரொமோட் பண்ணுறாரு? விஜயை ப்ரொமோட் பண்ணுறார். அவருடைய நோக்கம் தெளிவாகி விட்டது. என்ன நோக்கம்னா, விஜயை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணி எடப்பாடியிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அந்த நோக்கம் நிறைவேறுது. இது விஜய்க்கு இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அத்தனை டேட்டா எடுக்கக்கூடிய நபர்களும் விஜய்க்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருப்பதாக பூதாகரமாக ஒரு செய்தியை உருவாக்குகிறார்கள்.
aadhavarjuna விஜயை கொண்டு வந்து விசிகாவோட திருமாவளவனோட சேர்க்கறதுக்கான வேலை பாக்குறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நீங்க புதுசா அதிமுகவோட சேர்க்கறதுக்கு வேலை பாக்குறாருன்னு சொல்றீங்களே.
அதுதான் பாண்டியன். அப்போது நான் இதுக்கான காரணங்களை அடுக்கிறேன். நியாயமான காரணங்களா என்பதை மக்களுடைய
தீர்ப்புக்கு விட்டுறலாம்.
தீர்ப்புக்கே விட்டுறேன்.
ம்.
அதாவது டிசம்பர் 6 அம்பேத்கர் நினைவு நாள், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள்.
ம்.
அந்த நாளில் இவர் எழுதிய புத்தகத்தை திருமாவளவனும் விஜயும் ஒரே மேடையில் சந்திப்பதாக 3 மாதங்களுக்கு முன்பு முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அன்றிலிருந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு குடைச்சல், ஒரு எரிச்சல், இதெல்லாம் திமுகவை விசிகா தொண்டர்களிடம் வெறுப்பை விதைப்பதற்காக மட்டுமே பயன்படுத்துகிறார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
ம்.
இது 4 படத்தில் நடித்த உதயநிதி துணை முதலமைச்சராகலாம். 40 வருடங்களாக தலித் அரசியல் செய்கிற திருமாவளவன் ஏன் துணை முதலமைச்சராக முடியாதுன்னு கொளுத்தி போட்டது இன்னைக்கு வரைக்கும் இளம் சிறுத்தைகள் மத்தியில் பேசுபொருளாக இருக்குது.
ம்.
நீங்கள் திருமாவளவனா திமுக ஓட்டு போட சொன்னாலும் சிறுத்தை ஓட்டு போட மாட்டான். இதை கொளுத்தி போட்டது யார்? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஒன்று.
ம்.
ரெண்டாவது, திருமாவை விஜய் கலந்து கொள்ளுகிற அந்த ஆனந்த விகடன் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டில் அவர் கலந்துக்கல. ஆனால் அர்ஜுன் ரெட்டி கலந்து கொள்கிறார். அப்போது திருமாவை விட முக்கியமா விஜய் சந்திக்க வேண்டிய தேவை? இவருக்கு அம்பேத்கர் என்னங்க சம்பந்தம்? இவருக்கு மேலே உழவுக்கு என்ன சம்பந்தம்? போன வருஷம் அம்பேத்கர் புக் எழுதுனியா? போன வருஷம் அம்பேத்கர் தெரியுமா? இல்லை போன வருஷம் திமுக இதே வேலையை திமுக தான் அர்ஜுன் செட்டி செய்து கொண்டிருந்தார்.
அவர் எழுதல இல்ல, பலருடைய எழுதின தொகுப்பு அவருடைய நிறுவனமும் விகடன் குழுமமும் சேர்ந்து வெளியிடுறாங்க.
வெளியிடுறாங்க.
ம்.
இப்போ எத்தனை முறை எத்தனை அம்பேத்கரை, எத்தனை ஜோதிபாய் புலேவை, எத்தனை கக்கனை, எத்தனை காலம் புத்தகம் எழுதி வெளியிட்டீங்க?
ம்.
விஜயை திருமாவளவனை 2 பேரையும் கொண்டு போய் எங்கே சேர்த்தணும்?
ம்.
எடப்பாடிகிட்ட சேர்த்தணும். இதுதான் அசைன்மெண்ட்டு. இதுக்கு பின்னாடி இந்த புத்தக அம்பேத்கர் புத்தக நாடகம் இருக்குது ஒன்று. அப்போது இது இந்த புத்தக வெளியீட்டுக்கு போகக்கூடாதுன்னு திருமா சொல்கிறாரு. நான் அப்படி தான் போவேன்.
ம்.
இன்றைக்கி வந்த இப்போ விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா voice of common Aadhav Arjun விசிகாங்கிற எந்த அடையாளம் இல்லை. பார்த்தீங்களா அந்த செய்தியை? அப்போது திருமாவளவன் கட்டளையை மீறுகிற அளவுக்கு ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு அவ்வளவு வலிமை எங்கிருந்து வந்தது?
திருமாவளவன் போக கூடாதுன்னு சொன்னாரா? போக வேண்டாம்னு சொன்னாரா?
திருமாவே போகலைன்னா இவர் எப்படிங்க போகணும்? திமுக என்ன விரும்புதுன்னா, திருமா போய் அங்கே கலந்து கொண்டால் கூட்டணி அப்பவே முறிவு நான் அறிவிப்பேங்கிறாரு திமுக தலைவர்.
ம். ம்.
2 மாத காலமாக திமுகவுக்கு பிபியை ஏற்றுக்கிற, ப்ரெஷரை ஏற்றுக்கிற நிகழ்ச்சி தான் திருமாவும் விஜயும் சந்திக்கிறாங்க செய்தி.
திமுக வந்து அவ்வளோ அசால்ட்டா வந்து நீங்க போனீங்கன்னா அடுத்த நிமிஷம் நான் முறிவை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா திமுகவுக்கு தானே விசிக வேணும், தலித் வாக்கு வங்கியே அவங்கள நம்பி தானே இருக்கு. அப்புறம் எப்படி திமுக அவ்வளோ அசால்ட்டா வந்து நீங்க வேணாம் போனீங்கன்னா நான் வந்து முறிவு அறிவிப்பேன்னு சொல்லிட முடியும்?
திமுகவை எரிச்சல் ஊட்டுவது தான் இந்த சந்திப்புக்கான நோக்கமே. நீங்கள் திண்டுக்கல்ல மணல் மாஃபியா ரத்னத்துடைய குடும்ப திருமண விழா, அங்கே அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணுறாருன்னா திருமாவளவனையும் எடப்பாடியும் சந்திக்க வைக்க முயற்சி பண்ணுறாரு. இதை அறிந்து கொண்ட எடப்பாடி காத்திருக்கார். யாருக்காக? திருமாவுக்காக. ஒரே நோக்கம், எல்லா பவுலிங்கும் எதை நோக்கி அடிக்கணும்? திமுகவை நோக்கி அடிக்கணும். இதுதான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கான வேலையே. அப்போ எடப்பாடி உட்கார்ந்துருக்கார் திருமாவை சந்திப்பதற்காக. எங்கே? கல்யாண வீட்டில். எல்லா கட்சிக்கும் தலைவரே மணல் ரத்தனம் தான். அனைத்து கட்சிக்கும் யாரும் மணல் திருட்டை தடுத்து நிறுத்த முடியாது, யாரும் மணல் லாரியை ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. எல்லா கட்சிக்கும் நிதி கொடுப்பது ரத்தனமும் ராமச்சந்திரனும் கரிகாலன் தான். அப்போது ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாரு திருமாவளவன். ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது கேட்குறாங்க, நீங்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிடுவீங்க, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விஜய் கூட்டணி உடைச்சிருவீங்கன்னு பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்குறாங்க. திரும்ப இல்லை இல்லை திமுகவோட கூட்டணி தொடரும் சொன்ன பிறகு எடப்பாடி எழுந்துச்சு போயிட்டார். எங்கே? திண்டுக்கல் ரத்னா கல்யாண வீட்டில் நடந்த செய்தி. அப்போ திமுக கூட்டணியை உடைப்பது தான் முழு நேர வேலை ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு. இந்த புத்தகம் அம்பேத்கர் பற்றி எத்தனை வருஷம் எழுதினார் புத்தகம்? அம்பேத்கர் பற்றி அவருக்கு என்ன தெரியும்? கள்ளலாற்றி அடிப்பது எப்படி? அவன் மாமனார் மேலே 1000 கோடி ரூபாய்க்கு அடித்ததா சிக்கிமில் சிபிஐ வழக்கு இருக்குது, கேரளாவில் வழக்கு இருக்குது, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் வழக்கு இருக்குது.
சரி, ஆதவ் அர்ஜுனாவுக்கு அப்படி என்ன திருமாவளவனையும் விஜயையும் கொண்டு போய் அதிமுகவுல இணைக்கணுங்கிற எண்ணம் எது, என்ன காரணம், அப்படி என்ன அது இணைக்கணும்னு?
அருமையான கேள்வி. 20,000 கோடி ரூபாய் லாட்ரி வியாபாரம் தமிழ்நாட்டில் நின்று போச்சு. ஜெயலலிதா காலத்திலிருந்து அது ஒழிக்கப்பட்டு விட்டது. சொந்த மாநிலம் அர்ஜுன் ரெட்டிக்கும் மாமனார் மார்ட்டின் உடையாருக்கும் இந்த தொழில் எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. ஆனால் சொந்த மாநிலத்தை கொண்டு வர முடியல. ஜெயலலிதா விட்ட டெய்லி 1 கோடி ரூபா கொடுக்குறங்கிறாரு KS Sekar. Martin 1.5 கோடி கொடுக்குறங்கிறாரு டெய்லி லஞ்சமா ஜெயலலிதா வீட்டுக்கு, இந்த சாராய மாஃபியாக்கள் கொடுக்குறதை போல. அப்போது ஜெயலலிதா பார்க்குது, எனக்கே 1 கோடி KS Sekar, Martin 1.5 கோடி. மார்ட்டின் கோயம்புத்தூர்லேருந்து 100 கோடி ரூபா அட்வான்ஸ் வந்துருச்சு. பொன்னையன் தான் அது மீடியேட்ரு.
அந்த அம்மா வேண்டாம்னு திருப்பி அனுப்பிச்சிருச்சு. மறுபடியும் அது பிடிபட்டு எது என்னமோ போச்சு. அப்போது இன்னைக்கு வரைக்கும் மார்ட்டினுக்கும் மருமகனுக்கும் எப்படியாவது 20,000 கோடி ரூபாய் வியாபாரம். எது? ஒரு நம்பர் லாட்ரி, சுரண்டர் லாட்ரி, எல்லா லாட்ரியும் தமிழ்நாட்டில் பண்ணவே முடியல.
ம்.
ஆனால் பேஸ் இவங்களுக்கு ஏது பேஸு? தமிழ்நாடு தான். சிக்கிமில் இருக்க எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. மிசோரம், நாகாலாந்து, பூட்டான் கைவிட மாட்டான், எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியலன்னு தான் 2021 ஐபேக் நிறுவனம், பெட் நிறுவனம் எல்லாம் ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தான் தாராரு, பின்னாடி லாட்ரி தான் கொண்டு வருவாருன்னு இந்த செய்தி தான். ஆனால் அதிகாரத்துக்கு வந்த பிறகு சபரீசன் இவரை சீந்தவே இல்லை.
ம்.
ஏன் சீந்தலைன்னா, அதிகாரம் தன்னிடம் இருக்கிற பொழுது உங்களுக்கு தேவையான அத்தனை வேலைகள் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரோ எந்த பதவியும் உங்களுக்கு தேவையில்லை. இதுதான் திமுகவுடைய சபரீசனுக்கும் அர்ஜுன் ரெட்டிக்கும் மான சண்டை. அப்படியே வந்து விசிகால இணைந்து துணை பொதுச் செயலாளராகி எம்பி சீட் கேட்குறாரு. 3 சீட் கேட்குறாரா? 2ல் 1 கொடுங்க, பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்குறாரு. அதையும் திமுக கொடுக்க மாட்டேன்னாங்க.
ம்.
அப்போது திமுக ஆட்சியை ஒழித்தே தீருவேன். என்கிட்ட 5 லட்சம் கோடி இருக்குது. திமுகவுக்கு 1000 கோடி ரூபா ஐ ஃபண்டில் பணம் கொடுத்ததாக அந்த ரெக்கார்டு இருக்குது. டெல்லிக்கு 5000 கோடி ரூபாய்.
ம்.
அரசுகளே கொடுக்க முடியாது, டாடா பிர்லா அம்பானி கோயாங்காவே கொடுக்க முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் நிதி கொடுக்கிறவர் அவர் மாமனார். அப்போது இவரால் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும், மீண்டும் வெற்றி பெறாமல் தடுக்க முடியும். ஏன்னா விஜயுடைய மாநாட்டு செலவுகள் அத்தனையுமே அர்ஜுன் ரெட்டியுடைய பாக்கெட்லேருந்து போகுது.
ஓகே. அதாவது 2021ல திமுக ஜெயிச்சா லாட்டரியை கொண்டு வரோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்ததாவும், ஆனா அவங்க செய்யலைங்கிறதுனால இப்ப மீண்டும் ஆட்சிக்கு வர விடாம எடப்பாடியை வந்து ஆட்சிக்கு வர வச்சு விசிகவையும் விஜயும் சேர்க்கணும்னு நினைக்கிறாரா?
இதுதான் அரசியல்.
சரி, aadhavarjuna இப்படி ஒரு கணக்கு போடுறாருன்னா அதுக்கு முதல்ல எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரா?
எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படியாவது நாற்காலி வேணும்.
ம்.
26ல் நாற்காலி இல்லைன்னா இருக்கிற நாற்காலியும் பிடுங்கிட்டு போயிடும். அப்போது எந்த தியாகத்துக்கும் தயார் அறிக்கை விட்டாரா? இந்த அர்த்தம் இதுதான். எப்படியாவது நாற்காலி வேணும். நாற்காலி கிடைத்தால் சசிகலாவையும் பார்த்துக்கலாம், ஓபிசியும் பார்த்துக்கலாம், டிடிவியும் பார்த்துக்கலாம், bjp யும் பார்த்துக்கலாம், தங்கமணி, வேலுமணி, வீரமணி எல்லா மணியும் பார்த்துக்கலாம்.
ம்.
அர்ஜுன் ரெட்டி விஜய் மூலம் இப்போ விஜய் அக்டோபர் 27க்கு முன்பு அரசியல் வேறு, பின்பு அரசியல் வேறு.
ம்.
seeman இருக்கிற ஒரு 8% ஓட்டு நமக்கு பயன்படுன்னு 2 முறை பேச்சுவார்த்தை நடத்துனாங்க சீமான்ட்ட. 300 கோடி ரூபா 30 சீட்டு. அந்த டிமாண்டு பூரா இப்போ எங்கே போய் சேர்ந்துருச்சு? விஜய்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. விஜய்கிட்ட 10% வாக்கு நிரந்தரமாக கிடைக்கும்னு
யாரு பேச்சுவார்த்தை நடத்துனது 300 கோடி ரூபாய் 30 சீட்டுன்னு?
பாக்கியநாதன், seeman உடைய வலதுகரம் இடதுகரம் பாக்கியநாதன் எடப்பாடிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அதாவது அதிமுக நாம் தமிழர் கூட்டணிக்காக.
எப்போ? ஆமாம், ஏன்னா அவருக்கு இப்போ எடப்பாடிக்கு ஒரு 10% வாக்கு வேணும். எல்லா வாக்கும் எங்கே இருக்குது? திமுக கூட்டணியில் இருக்குது, vck இருக்குது, சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது, முஸ்லீம்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, தலித், எல்லா வாக்கும் எங்கே இருக்குது? திமுக கூட்டணியில் இருக்குது. அப்போது இதை உடைக்கணும். உடைச்சாதான் bjp யோடு சேர்ந்தால் யாரும் வரமாட்டாங்க. திருமா வரமாட்டார், சிபிஐ வரமாட்டார், சிபிஎம் வரமாட்டாங்க, முஸ்லீம் வரமாட்டாங்க, கிறிஸ்துவ வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. அப்போ இந்த கூட்டணி எப்படியா உடைக்கணும்.
சரி, இப்போவும் அந்த கதவு திறந்து தானே இருக்கு. நாம் தமிழர் அதிமுகவுக்கான கூட்டணி ஏன் இப்போ அக்டோபர் 3க்கு அப்புறம் கதை மாறிடுச்சுன்னு சொல்றீங்க?
ஏன் மாறிடுச்சுன்னா seeman உடைய ஆட்கள் பூரா எல்லாம் விக்கிரவாண்டி போயிட்டான். பாமக ஆட்கள் பூரா விக்கிரவாண்டி போயிட்டான், திருமாவுடைய ஆட்கள் பூரா விக்கிரவாண்டி போயிட்டான்.
இந்த 29 மாநாட்டுக்கு பிறகு.
அப்போ இத்தனை பேர் இப்போது கதறாங்க. இரவோடு இரவாக வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சு. அப்போது அர்ஜுன் ரெட்டி தான் அந்த மாநாட்டுக்கான அத்தனை செலவையும் ஏற்றுக்கொள்கிறார், விஜயுடைய மாநாடு செலவு பூரா. அப்போது விஜய்கிட்ட அவர் மிக சாதாரணமாக பேச முடியும். விஜயை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு போவதற்கான முயற்சி தான் இந்த புத்தக திருவிழாவில் திருமாவையும் விஜயும் சந்திக்க வச்சா அதிமுக தொண்டனுக்கு நம்பிக்கை வந்துடும், vck தொண்டனுக்கு நம்பிக்கை வந்துடும், விஜய் தொண்டனுக்கு நம்பிக்கை வந்துடும், திமுக தொண்டனுக்கு நம்பிக்கை போயிடும், vck தொண்டனுக்கு நம்பிக்கை போயிடும். நீங்கள் இப்போ vck வந்தது பின்னாடி vck தொண்டை பூரா இப்போ vck தலைவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஆனால் vck தொண்டை திமுகவுக்கு எதிராக இருக்கான். திருமா சொன்னாலும் ஓட்டு போட மாட்டான்.
ஓகே,
4 படத்தில் நடித்தா நீங்கள் துணை முதலமைச்சர்னா 40 ஆண்டு காலம் நாங்கள் உங்களுக்காக தூக்கி சுமந்துருக்கோம், ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்கக்கூடாது? இந்த கான்செப்டு vck தொண்டன் மத்தியில் நல்ல வேலை செய்யுது.
ஓகே. அப்போ ஆதவ் அர்ஜுனாவை ஏவி விட்டு விஜயோட வருகைக்காக எடப்பாடி பழனிசாமி காத்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
உண்மை அதுதான்.
சரி, மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு திருமாவளவன்.
ம்
ஊழல் லஞ்சம் ஏதுமற்ற ஒரு தூய்மையான ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்றாரு விஜய்.
ம்
அவங்க எல்லாரும் எப்படி வந்து லாட்ரி மார்ட்டினுக்கும் aadhavarjuna பின்னாடி நிப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க? லாட்டரியை கொண்டு வரதுக்கு எப்படி இவங்க ரெண்டு பேரும் உதவுவாங்க? இவ்வளோ இது பேசக்கூடிய ரெண்டு பேர்.
இந்த நாட்டில் சாராயம் இப்போ ஆறா ஓடுதா இல்லையா? கள்ளச்சாராயம் ஓடுதா இல்லையா? அப்புறம் இதெல்லாம் ஊழல் தெரியலையா? ஆ, கள்ளச்சாராய மாநாடே லாட்ரி காசு தான் நடக்குது. ஆ, அது ஒரு போதை தானம்மா. 1 ரூபாய்க்கு வாங்கினா 1 கோடி கொடுங்கிறதே ஒரு போதை தானே. ஆ, 50 100 ரூபாய்க்கு சாராயம் குடிக்கிறவன், 150 ரூபாய்க்கு சாராயம் குடிக்கிறவன், 200 ரூபாய்க்கு சாராயம் குடிக்கிறவன் விழுந்தானே எந்திரிக்கிற 3 நாள் ஆகும். ஆனால் லாட்ரி விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே நாட்டுக்கு. பூட்டான் கை விட மாட்டான். 100 ரூபாய்க்கு வாங்குவான், 200 ரூபாய்க்கு வாங்குவாங்க, கூலி தொழிலாளி 300 ரூபாய்க்கு வாங்குவான். என்ன ஆசை? எப்படியா ஒரு கோடி விழுந்துடாதா? கோடீஸ்வரன் ஆயிர மாட்டோமா? அந்த கார் வாங்கிட மாட்டோமா? இந்த பங்களா வாங்கிட மாட்டோமா? இது ஒரு வகையான போதை தானம்மா. அப்போது கள்ளச்சாராய மாநாடு எதில் நடக்குது?
ம்.
அர்ஜுன் ரெட்டியுடைய லாட்ரி காசில் நடக்குது. அப்போது தமிழ்நாட்டை இப்போ லஞ்ச லாவணிய ஊழல் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு பெரிய எல்லா ஊழல் லஞ்சம், எவனாவது நல்லவன் வரமாட்டான்னு மக்கள் தேடுறான். வர்றவனும் ஊழலாக இருக்கான், வர்றவனும் சீமானை போன்றவர்களும் இப்படி ஊழலாக இருக்கான். அப்போ மக்களுக்கு இதிலிருந்து மீளவே முடியாதுன்னு நம்பிக்கை இழந்துட்டான் தமிழை. அதனால தான் திமுகவும் அண்ணா திமுகவும் மீண்டும் மீண்டும் மாறி மாறி வெற்றி பெறுவதற்கு அதான் நல்லவர்களை கண்ணு கட்டிய தூரத்திலே காணாம்.
ஓகே. அப்போ
நல்லவன் எப்படி இருப்பானே தெரியல. காமராஜை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இல்லை பெரியாரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், கக்கனை படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உயிரோடு ஒருத்தனும் இல்லை.
seeman சமீபத்துல பேசின ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு, பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் கொடுத்து என்ன முதல்வர் வேட்பாளரா நிறுத்துறேன்னு சொன்னாங்க, உங்களுக்கு தனி செட்டில்மெண்ட், உங்க ஃபேமிலிக்கு தனி செட்டில்மெண்ட், மீடியா வெளிச்சம் எல்லாம் உங்களை தேடி வரும், இதெல்லாம் சொன்னாங்க, இதுக்கெல்லாம் நான் மயங்கல அப்படின்னு சொன்னாரு. அப்போ இது யாரு? இது சொன்னது யாரு?
bjp, அது bjp.
ம்.
ஏன்னா bjpக்கு யாரும் கூட்டு சேர மறுக்கிறாங்க. ஏன்? இப்போது முஸ்லீம் ஓட்டு போயிடும், கிறிஸ்டின் ஓட்டு போயிடும், தலித் ஓட்டு போயிடும், கம்யூனிஸ்ட் ஓட்டு போயிடும், எல்லா ஓட்டும் போயிடும். இந்த எல்லா ஓட்டும் சீமானுக்கு கிடைக்காது. சீமானுடைய அரசியல் என்ன? தமிழ் தேசிய அரசியல், திராவிட எதிர்ப்பு அரசியல். அப்போது bjpயை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுகிற அத்தனை விஷயத்துக்கும் எதிரான அரசியல் bjp.
ம்.
தமிழ் தேசிய அரசியல் சீமானுடைய அரசியல். அப்போது சீமானை கட்டுக்குள் எடுத்தால் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 11% கிடைச்சது bjpக்கு. இப்போ seeman ஒரு 8%, ஆக 19-20% கிடைச்சா திமுக அண்ணா திமுக இணையான வாக்கு வங்கி. இதுக்காக bjp தூண்டில் போட்டுது. இவர் bjpயில் சேர்ந்தாருன்னா இவர் மனைவி மட்டும்தான் இருப்பாங்க, எல்லாம் அங்கே போயிடுவான்.
ம். இப்பயே நிறைய பேர் போயிட்டு இருக்காங்களே, யாரு கூட இல்லாதப்பயே நிறைய பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்தனியா எல்லாரும் கிளம்பி போயிட்டே இருக்காங்களே தலைவர்கள் எல்லாம்.
ஆமாம், இது 27க்கு பின்னாடி நிலைமை வேறு, 27க்கு முன்னாடி நிலைமை வேறு. அக்டோபர் 27ங்கிறது ஒரு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு தான்.
சரி, இவ்வளவு நாள் மாநாட்டுக்கு பிறகு கடுமையான விமர்சனங்களை விஜய் மேல seeman தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா இந்த நிவாரண பொருட்கள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான கேள்விக்கு இன்னைக்கு அதாவது பண்ணியிருக்காரே, அந்த எண்ணமாவது வந்ததே, கூப்பிட்டாவது கொடுக்கணும்னு சொன்னாரு, அது பாராட்டத்தக்க விஷயம். அங்க போயிருந்தா கூட்டம் கூடி இருக்கும், அதுக்காக ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு விமர்சனம் பண்ணுவீங்க, அவருக்கு இந்த மனமாவது இருக்கு, இதுக்கு பாராட்ட வேண்டிய விஷயம் தானேன்னு சொல்லி இப்போ விஜய்க்கு ஆதரவா திடீர்னு தன்னுடைய குரலை seeman மாத்துறதுக்கு காரணம் என்ன?
ஏன் மாத்துறாருன்னா, இனிமேலாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று இரண்டு தொண்டர்களை விஜய் பக்கம் போகாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சி. வேறு என்ன இருக்குது? நடு ரோட்டில் லாரியில் அடிபட்டு சாகாதேன்னு சொன்ன அதே நபர் இப்போ என்னங்கிறாரு? நல்ல வேளை நீலாங்கிற வீட்டில் கேட்டை பூட்டிட்டு செக்யூரிட்டி கொடுத்து வாங்கிட்டு போக சொன்னாரே, அதே பெரிய விஷயம். செக்யூரிட்டி கொடுத்தாரே, பையன் வந்து செக்யூரிட்டியே கொடுத்துருக்காருல. அண்ணன் கொடுக்காம செக்யூரிட்டி எப்படி கொடுப்பார்? விஜய் கொடுக்காம செக்யூரிட்டி எப்படியா கொடுப்பாரு? அதனால் செக்யூரிட்டி பார்த்து வாங்கிட்டு போங்க. இதுதான் பெருந்தன்மை. விஜய் தான் கர்ணன், கலியுக கர்ணன். ஏன்னா இருக்கிற கொஞ்சம் பேரும் கிளம்பி போயிடக்கூடாது.
தவெக வாக்குக்கும் நாம் தமிழர் வாக்குக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் கிடையாது, எங்களுடைய தொண்டர்கள் வேற, தவெக தொண்டர்கள் வேறன்னு சொல்றாரு.
இல்லை, சீமானுக்கே தமிழ் தேசியம் என்னன்னு தெரியலையே, அப்புறம் எப்படி தொண்டனுக்கு தெரியும்? தமிழ் தேசியம் என்பது நீங்கள் ஒரு பிரபாகரனுடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய நீங்கள் அவருடைய தற்கொலை படையில், அவருடைய மெய்க்காவலர் படையில் ஒருத்தர் சொல்கிறான், உங்களோட மனித உரிமை மீறல் என்பது உலகத்திலேயே கொடூரமாக நடந்த இடம் இலங்கை தான்.
ம் ம்
இதை பற்றி 15 ஆண்டு காலமாக வாயை திறக்காத நீ எங்களை பற்றி சொல்வதற்கு உனக்கு தகுதி இல்லைங்கிறது. 15 ஆண்டு காலமாக அங்கே மனித உடல் குற்றுயிரும் கொலையுயிருமா இராணுவ வீரர்களுடைய குடும்பங்களுக்கு தேவைப்பட்ட சிறுநீரகங்களும் கல்லீரல்களும் கொலை செய்யப்பட்டு வெட்டி எடுத்து கொண்டு போய் பொருத்தப்பட்டது.
ம்
இதெல்லாம் மனித உரிமை மீறல். நீ சீமா பேசுவீன்னு தானே உன்னை நாங்கள் நம்பியிருந்தோம். நீ இன்று வரை இதை பேசலையே. பிரபாகரனை பற்றி, ஈழத்தை பற்றி, புலிகளை பற்றி பேசுவதற்கு உனக்கு 1% கூட உனக்கு தகுதி இல்லைன்னு அந்த மெய்காப்பாளர் சொல்கிறான். அப்போ இதுதான் சீமானுடைய அரசியல்.
ம்
இங்கே திமுக அதிமுகவுக்கு எதிராக இங்கே ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது. அது சீமானுக்கு போச்சு. ஏன் சீமானுக்கு இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா, திமுக அதிமுக உண்மைகளை பேசி ஒரு 25 வருஷம் ஆச்சு. திமுககாரன் அவன் ஆளை லாரியில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சேர் நிரப்பி பேசுவான். அதிமுக அதே மாதிரி சொந்த ஆளை கூட்டிகிட்டு போய் குவார்டர் பிரியாணி கொடுத்து ஒரு 500 சேரை போட்டால் 500 அவன் ஆளை தான் உட்கார வச்சுருப்பான்.
ம்
ஒரு பப்ளிக் பொது சடம் கூட நின்று கேட்டதா நான் என் வாழ்நாளில் பார்த்ததில்லை.
இப்பவுமே திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்றா பேசக்கூடிய ஒரு ஆளா seeman தானே இருக்காரு. ஏன்னா விஜய் வந்து காட்டமான விமர்சனத்தை முன்வைக்கிறது, தன்னுடைய எதிரியா வந்து காமிச்சிருக்கிறது வந்து திமுகவை தான் காமிச்சிருக்காரு, அதிமுகவை தொடவே இல்லை. அப்போ இரு திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளான பாஜக காங்கிரஸ்னு எல்லாருக்கும் எதிர்த்து இப்ப வரைக்கும் தமிழக அரசியல்ல களம் காண்றது வந்து seeman தானே. அப்புறம் ஏன் இப்ப மட்டும் மாறிடும்?
இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவை மட்டும்தான் எதிர்ப்பார், அதிமுக காசு வாங்கிட்டு.
2011 20 கோடி ரூபாய் வாங்குறார் ADMK. வாங்கிட்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிறார். அப்போ திமுக வந்த ஈழம் மலராதா? இரண்டு பேரும் தான். ஈழத்தினுடைய இத்தனை அழிவுகளுக்கு காரணம் ஆரியம், திராவிடம், சிங்களம். இது seeman க்கு தெரியாதா? தெரியும். அதிமுக பணம் கொடுக்குது. அண்ணா இன்னைக்கு வரைக்கும் வேலுமணி பணம் கொடுக்குறாரு நீங்கள் seeman உக்கு.
seeman உக்கா? காரணம் என்ன?
தன்னோட நில்ல திமுக விட்டு தொடர்ந்து எதிர்த்துட்டு வா, இது அசைன்மெண்ட். நீங்கள் அதிமுகவை என்றைக்குமே எதுக்கவே மாட்டார். நீங்கள் பணம் வாங்கின நன்றி.
முறை வச்சுதான் பேசுறாரு. அன்புமணியோ திருமாவளவனையோ இல்லைன்னா வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி சித்தப்பா பெரியப்பா அப்பா அப்படின்னு தான் சொல்றாரு.
இல்லை, பணம் கொடுக்குறவங்க பூரா சித்தப்பா பெரியப்பா தானே. கோடிகளை கொடுக்குறவங்களுக்கு பூராம ஏன் திமுக எதுக்கிற அளவுக்கு அதிமுக எதுக்கிறதே இல்லையே?
ம்
காரணம் அந்த நன்றி விசுவாசம் தான். நீங்கள் தொண்டாமுத்தூரில் வேலுமணி எதிர்த்து சீமா வேட்பாளரே போட மாட்டார்.
ம்
வகாப்புன்னு ஒரு முஸ்லீமை போடுவார். கொங்கு பெல்ட்டில் வகாப்புக்கு என்னையா வேலை? பணம் வாங்கின நன்றி விசுவாசம், பணம் வாங்கினா நன்றி விசுவாசம், அங்கே ஒரு முஸ்லீமை போட்டுருவார். இதுதான் seeman உடைய அரசியல். இந்த சாயமெல்லாம் அக்டோபர் 27க்கு பின்னாடி வெளுத்து துவைச்சு தொங்க விட்டு வெளிரி போய் நிற்கிது. அதுதான் seeman உடைய உளறல்.
ஓகே. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா 8% மேல வாங்கியிருக்க seeman 26ல இப்ப விஜயோட வருகை, அண்ணாமலை அதிமுக தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறனால அவர் இது குறையும்னு நினைக்கிறீங்களா இல்ல இன்னும் கூட தான் நினைக்கிறீங்க?
இல்லை, seeman உடைய அரசியல் வாழ்க்கை சரிய தொடங்கிருச்சு.
ம்
ஏன்னா பல மாவட்ட செயலாளர்கள் கிளம்பி வெளியே போயிட்டாங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அந்த மாவட்டத்தில் ஒரு 500 பேரை வச்சுருந்தாங்க. இளைஞர்களை வழக்குக்கு ஜெயிலுக்கு போகிறது தயாராக. நாம் தமிழர் செவுத்தில் சுண்ணாம்பு அடித்து வெள்ளையாக வச்சுருந்தான். இப்போ அதில் போகிற என்ன எழுதி வச்சுருக்கான்?
ம்.
தமிழக வெற்றி கழகம் எழுதி வச்சுருக்கான். முடிஞ்சு போச்சான். அப்போது உன்னுடைய அரசியலே போய் சேரல. உன்னுடைய தமிழ் தேசியம் எங்கே வளர்ந்தது? விஜயலட்சுமி வீட்டில் வளர்ந்தது. வேற என்ன? பல விஜயலட்சுமி வீட்டில் வளருது. பெங்களூர் இன்னும் வளர்ந்துட்டுருக்கு. ஒரு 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 தமிழ் தேசிய தலைவன் விஜயலட்சுமிக்காக போய் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்பானா? இப்படி ஒரு வரலாறு எங்காவது நடந்திருக்கா? காரணம் அசிங்கம் பிடித்த ஒரு அத்தியாயத்தினுடைய கடைசி தமிழ் தேசியம் உன்னோடு முடிஞ்சு போகணும்னு தான் மக்கள் நினைக்கிறான்.